செவ்வாய்க்கிழமை ஆண் குழந்தை பிறந்தால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தைங்க பிறந்தால் அதுக்கான பலன்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில ஆண் குழந்தை பிறந்தால் என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது பிள்ளை பிறந்த நேரத்தை குறித்து வைத்து கொள்வாங்க. ஏன்னா ஜாதகம் எழுதுவதற்கு ராசி நட்சத்திரம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள குழந்தை பிறந்த பின்பு அதை எழுதி வைத்து கொள்வார்கள். இந்த நேரத்தை வைத்து ஜாதகம் எழுதுவது மூலம் அவங்களின் தலையெழுத்து எப்படி இருக்கும் என்பதை கண்டறிய முடியுங்க. அதுபோல ஆன்மீகத்துல தங்களின் ஒருவரின் குணங்களை பலமுறை கூறலாம். அதை பற்றி நம்முடைய வீடியோவில் நிறைய போட்டிருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை ஆண் குழந்தை பிறந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். செவ்வாய்க்கிழமையில பிறந்த ஆண் குழந்தை ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. எந்த விஷயத்துக்குமே பயந்து கோழையா இருக்க மாட்டாங்க. தான் முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடிய பழக்கம் அவங்க கிட்ட இல்லைன்னு சொல்லலாங்க. எந்த விஷயத்துலையுமே தைரியமான முடிவுகளையும் எடுப்பாங்க. மற்றவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க. தனக்கு தேவையானது என்ன அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாகவே இருக்கக்கூடியவங்க இவங்க. அந்த விஷயத்துல தனக்கு இதுதான் பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு பயப்படாம தன்னுடைய மனதில் இருப்பதை தைரியமாக வெளியில சொல்லக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க எந்த விஷயத்துமே மற்றவங்களோட உதவி இல்லாமல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க தனித்து செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கம்பெனியில் உயர் அதிகாரிகளாகவோ அல்லது எந்த இடத்துல இருந்தாலும் இவங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு இல்லாமல் இவங்களுடைய பேச்சை மற்றவங்க கேட்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய திறமைகள் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறது ரொம்ப தனித்துவமாக வந்து இருக்கும். வேலைகளை ரொம்ப திறன்பட செய்வாங்க. இவங்களை நம்பி ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை தனித்தே வந்து செய்து முடித்து காட்டக்கூடிய திறமைசாலிகளாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, பிடிக்கல, நீ பேசுறது பிடிக்குது, நீ பேசுறது வந்து என் மனசை கஷ்டப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மனதில் என்ன எண்ணம் தோன்றுதோ அதை யோசிக்காம தனக்கு விருப்பமானவங்க கிட்ட வெளிப்படையாக தன்னுடைய உணர்வுகளை வந்து சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. இது மூலிமா நிறைய பிரச்சனைகள் வந்து குறையும். சில பிரச்சனைகள் இதனாலேயே கூட வருங்க.
இவங்களோட காதல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது ஏதும் பிரச்சனை இருந்தால் அதனை ஈஸியாக சமாளிச்சிடுவாங்க. எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் இவங்களுடைய அன்பின் மூலம் ஜெயித்து விடுவாங்க. இவங்களை லவ் பண்ணுறவங்க ரொம்ப வந்து கொடுத்து வச்சவங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க உண்மையாகவும் அன்பாவுமே இருப்பாங்க. இவங்க தன்னுடைய துணைக்கு ரொம்பவுமே வந்து முக்கியத்துவம் தரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்கங்க. தன்னுடைய துணை வந்து எந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்க வேணும் அப்படிங்கிறத இவங்க ஒவ்வொரு நாளுமே வந்து யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க வந்து ஆண் குழந்தைக்கு ஆரோக்கியத்துல ரத்தம் தொடர்பான பிரச்சனை ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில வந்து காயங்கள், விபத்துக்கள் இந்த மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவங்க வண்டியில போகும்போது ரொம்ப கவனமா போகணுங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இந்த சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரியான நோய்கள் வந்து சீக்கிரமா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால இவங்க உணவு பழக்க வழக்கத்திலையும் வாழ்க்கை பழக்க வழக்க முறையிலையும் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி இருந்தாங்கனாலே அவங்களுடைய நோய்கள்ல இருந்து இவங்க தப்பிச்சுக்க முடியுங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிலுங்க. தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கிழமையில ஆண் குழந்தைகள் வந்து பிறந்திருந்தாங்கன்னா திறமை வாய்ந்தவங்களா இருப்பாங்க. இந்த செயலையும், அதாவது இவங்க கிட்ட கொடுக்கக்கூடிய எந்த செயல்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து திறன்பட செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இவங்க ரொம்ப ஈஸியாக கற்றுக்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க படித்தவங்களா இருந்தாலும் சரிங்க, படிக்காதவங்களா இருந்தாலும் சரிங்க, ரொம்பவுமே வந்து இவங்க ஒவ்வொரு வேலையுமே வந்து நுணுக்கமாக கற்றுக்குவாங்க. இவங்களோட கற்பனை திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இவங்க சிறந்த தலைவர்கள் இல்லைன்னா விளையாட்டு துறையில பணிபுரியவங்களா இருப்பாங்க. இவங்க எழுத்து, இசைக்கலை இல்லைன்னா வந்து சுய வெளிப்பாட்டின் பிற வடிவங்களின் திறமை பெற்றிருக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா இந்த டீம் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்க. அந்த டீம் ஒர்க் அப்படின்னா ஒருத்தரை வந்து எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அவங்கக்கிட்ட எப்படி வேலை வாங்கணும், அவங்கள எப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்கணும் அப்படின்னா அன்பாலேயே தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு திறமை உடையவங்களா இருப்பாங்கங்க. அதனால இப்படிப்பட்டவங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்கும் போது அந்த பொறுப்பை ரொம்ப கண்ணும் கருத்துமா வந்து காப்பாற்றுவாங்க.
இவங்களுடைய பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு வந்து பொறுமை அப்படிங்கிறதே இருக்காதுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஆரம்பிக்கணும்னா படபட படன்னு இப்பயே நடக்கணும், இப்பயே முடிச்சிடணும், இப்பயே அதை செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் ஆவேசமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செய்யக்கூடிய செயலெல்லாம் அவசரமாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி செஞ்சுப்பாங்க. அதாவது என்னடா அது நம்ம இப்படி வந்து அவசரப்பட்டுட்டோமே, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ, அப்புறமா பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க கிரியேட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி வந்து இவங்க வந்து யோசித்து நிதானமாக அவசரப்படாமல் செய்யக்கூடிய எல்லா காரியமே இவங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்குங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட கோபம் குணமானது அதிகமாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் சட்டு சட்டுன்னு கோவப்படுவாங்க. இதனால நிறைய உறவுகளை இழக்க நேரிடும். அதனால இந்த கோபத்தை இவங்க எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய மற்ற உறவுகள் கூட சுமூகமான ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது போகும். இதனால் இவங்க இந்த தாட்ஸை வந்து மாற்றிக்கிறது நல்லது. வெளிப்படையாக மனதில் இருக்கக்கூடிய விஷயத்த மற்றவங்க கிட்ட பேசுகிறவங்களா இருப்பாங்க. இதனால் நிறைய நபர்கள் கிட்ட மோதல்கள் ஏற்படும். உதாரணத்துக்கு வந்து தான் கூட பழகிறவங்க இவங்க இந்த விஷயம் பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை, இவங்க இது பண்ணுறதே சரியில்லை, இப்படி தான் மனசில் தோணக்கூடிய எண்ணங்களை அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுவாங்க. அந்த கூட பேசுகிறவங்க பழகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கிட்ட போய் அப்படியே போட்டு கொடுத்துருவாங்க. இதுவே உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கக்கூடியதாக மாறிடும். அதனால கவனமாக இருங்க. செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க நீங்கன்னா நீங்கள் எப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.